Hi hello family, welcome to Abirajesh Lifestyle. In 20 day summer weight loss சேலஞ்சோட டே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆப்ஸ்க்கான ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம்.
டே 9.
இது ஈஸியாக வெயிட் லாஸ்க்கான ஆப்ஸ் ஒர்க் அவுட் தான் இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டயட் நம்ம சாப்பிட போகிறோம், என்னென்னலாம் இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ண போகிறோன்றதை பாருங்கள். இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான டயட்லாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ரெகுலராக பார்க்கலாம்.
இன்றைக்கி மார்னிங் எழுந்த உடனே நான் வந்து லெமன் ஜூஸ் தான் எடுத்துக்க போகிறேன். கொஞ்சோண்டு டர்மரிக் போட்டிருக்கேன். கோல்டாக இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து டர்மரிக் போட்டிருக்கேன். ஸோ இதான் நான் குடிக்க போகிறேன். வாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க வாக்கிங் பண்ணால் 1 ஹவர் சாலிடாக வாக்கிங் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ வாக்கிங் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பண்ணணும் 1 ஹவர் இன்றைக்கி. அதான் நம்மளோட எப்போவுமே டார்கெட் வந்து 10,000 ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் பண்ண போகிறேன். ஸோ வாக்கிங் ஸ்டார்டட். நீங்களும் இந்த மாதிரி வாக்கிங் போயிடுங்க, இன்றைக்கி மிஸ் பண்ணிடாதீங்க. டெய்லியும் வாக்கிங் போகிறத மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நானுமே மிஸ் பண்ண மாட்டேன், நடப்பேன். ஆனால் வந்து அந்த 10,000 ஸ்டெப்பை ரீச் பண்ணுவேன்னா தான் தெரியாது. ஸோ இந்த வாட்டி நம்ம வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பண்ணிடணும். இன்றைக்கி 1 ஹவர் நம்ம ஒர்க் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். Calories, timing, distance, speed. So 1 hour walking complete.
இப்போ வாங்க ஒர்க் அவுட்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆப்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை சிட்டப்ஸ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இப்படி உக்காந்துக்கணும். உக்காந்துக்கிட்டு அப்படியே படுத்துக்கணும். ஜஸ்ட்டு வந்து தொட போகிறோம். உங்களோட
1 2 3 4 5 6 7 8 9 10.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டர் கிக் தான். அது வந்து என்ன பண்ணணும்னா ஹேண்டை வந்து ஜஸ்ட்டு வந்து இப்படி வந்து வச்சுக்கிட்டு லெக்கை வந்து ஸ்விங் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஆப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 2 வேரியேஷன் தான் முடிச்சிருக்கோம். சூப்பராக ஆப்ஸ் நல்லா ஒர்க் ஆகுது. இதை நம்ம 3 செட் பண்ணணும்னு வச்சிங்களேன், அப்படியே முக்கால்வாசி ஃப்ளாட் ஆன மாதிரி இருக்கும். தேர்ட் ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப் ஜாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா படுத்துலேயே நம்ம ஜம்பிங் ஜாக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி படுத்துக்கிட்டே லெக் ரைஸ் ஹேண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஜஸ்ட் ஒரு கீழே ஒரு கிளாப் பண்ண போகிறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
Next வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மர் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி படுத்துக்கணும். ஸோ ஆல்டர்னேட்டிவாக லெக்கையும் ஹேண்டையும் ரைஸ் பண்ணுறது தான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. Last exercise வந்து பார்த்தீங்கன்னா லோவர் ஆப்ஸ்க்கான நீ ரைஸ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஃப்ளோரில் படுத்துக்கிட்டு ஹேண்டை வந்து அப்படியே பட்டு கீழே வச்சுக்க வேண்டியதான். பட்டு கீழே வச்சுட்டு ஸோ ஆஃப் ஃபீட்டுக்கு வந்து ஹேண்ட் காலை அப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஸோ இன்றைக்கான ஒர்க் அவுட் எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம இன்றைக்கி வந்து ஆஃப்டர் என்ன நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன டயட்லாம் இருக்குது, என்னென்னலாம் சாப்பிட போகிறோன்றதை இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் தான். ஸோ இதை தான் நான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க, ஹாப்பியாக இருங்க. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மெலனும் மாதுளப்பழம் அப்புறம் கேரட். ஸோ இதுதான் நான் எடுத்துக்க போகிறேன் இன்றைக்கி. ஆஃப்டர்நூன் நம்ம லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா நானும் அதான் சாப்பிட போகிறேன், என் ஹஸ்பண்டுக்கும் அதான் கொடுத்து அனுப்ப போகிறேன் ஆஃபீஸ்க்கு. ஸோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கோஸ் பொரியல், கொஞ்சோண்டு பீர்க்கங்காய் தொக்கு. ஸோ மோர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு. ஸோ இதை நல்லா போட்டு மிக்ஸி நல்லா அடிச்சுட்டு ஸோ இது ஒரு கப் கொடுக்க போகிறேன். நானும் இதை குடிக்க போகிறேன்.
Hello family, good night. நம்ம இன்னைக்கு டின்னருக்கான டயட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேவி. ஸோ கிரேவியில் மட்டும் பன்னீர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா ரிச் இன் ப்ரோட்டீன், நல்லா வெஜிடேரியன்லேயே வந்து நிறைய ப்ரோட்டீன் கிடைக்கிற ஒரே ஐட்டம் வந்து இந்த பன்னீர் தான். ஸோ இது மறக்காம நீங்களும் டயட்டில் சேர்த்துங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.
Hi hello family, morning நம்ம ஹாட் லெமன் ஜூஸ் குடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வார்ம் பண்ணலாம்.
7, 8, 9, 10. Next, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Next, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Head rotation. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அப்படியே opposite side. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Hand raising. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Next, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay, next one. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Opposite side. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay, next one. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Keep it. 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 1, 2, 3, 4. So இன்றைக்கான வார்ம் முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து வாக்கிங் போக போகிறோம். வாக்கிங் போயிட்டு வந்து நம்ம எக்ஸசைஸ் என்ன பண்ண, ஆப்ஸ்க்கான ஒர்க் என்ன இருக்குன்னு இப்போ பார்ப்போம்.